பன்னிக்கறி திங்க வாங்க. பன்னிக்கறி தின்னுக்கிட்டு இருக்கேன். ம், பன்னிக்கறியோட வாடு அப்படியே மாவா கரைஞ்சி ஓடுதுல பன்னிக்கறி. எங்கள் அம்மா சூப்பராக வச்சிருக்கா. ஒரு எண்பது கடிப்போம். நான் உங்களுக்கு ஒரு வாய் இருங்க. பன்னிக்கறி அவ்வளோ நல்லா இருக்குல்லே. இன்னைக்கு வருஷ பிறப்பு அதுமா பன்னிக்கறி தான் அன்னைக்கு நம்ம வீட்டில். ஒரு வாறு, கொஞ்சம் துண்டு, கொஞ்சம் சோறு. ஆ காட்டு, ஆ காட்டல, வாயப்படல, துறல வாய. ஆ ஆ ஆ ஆ. ம், சூப்பர் பன்னீர். ஆ, இப்போ தான் வந்து வயிறு பற்றி என்னால் தாங்க முடியல. நான் கடையில் ரொம்ப விரும்பி சாப்பிட முடியல. அதான் வீட்டில் எனக்கு எங்கள் அம்மா வச்சுருக்கா. சாப்பிட்டு நான் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு சாப்பிடுவாங்க பன்னிக்கறி. ம் ம் வாங்க.